அகில உலக முருகன் மாநாடு பழனி கோயிலில் நடைபெற்றது. 2 நாட்கள் கருத்தரங்கம், கட்டுரை போட்டி, பேப்பர் சப்மிஷன், ஆய்வு கட்டுரைகள் சமர்ப்பித்தல், இது மாதிரி பல விஷயங்கள் நடந்தது. அதில் பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. அது பல தீர்மானங்களை படிச்சிருக்கிறாங்க. அந்த தீர்மானங்களை பார்த்துவிட்டு விசிகவுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் தனது கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறார். என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜகவுடைய இந்துத்துவ கொள்கையை முருகன் மாநாடு என்கிற பெயரில் நீங்களும் காவிசாயம் பூசரிக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அறநிலையத்துறையால் நடத்தப்படும் கல்வி ஸ்தாபனங்கள் மத சார்புடையன அல்ல. தீர்மானம் 5ல் வந்து பக்தி இலக்கியங்களில் மாணவ மாணவிகளுக்கு போட்டிகள்லாம் நடத்தி பரிசு கொடுப்பாங்கிறீங்க. 8வது தீர்மானத்தில் விழா காலங்களில் கந்தசஷ்டி கவசம் பாராயணம்லாம் பண்ணுவேன்னு சொல்கிறீங்க. 12வது தீர்மானத்தில் முருகப்பெருமானின் பெருமைகள் மற்றும் இலக்கியங்கள் குறித்து சிறப்பு ஆன்மீக பாடப்பிரிவுகள் வந்து அறநிலையத்துறை நடத்தக்கூடிய பள்ளி கல்லூரிகளில் கொண்டு வருவேன்னு சொல்கிறீங்க. ஸோ ஒரு மதவாதத்தை, இந்துத்துவத்தை பரப்புவது தான் உங்களுடைய அறநிலையத்துறை வேலையா? அதுதான் அறநிலையத்துறை சட்டம் சொல்கிறதா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அறநிலையத்துறைக்கு வந்து கணக்கு வழக்கு பார்க்கறது தான் வேலையே தவிர இந்து மதத்தை பரப்புவது அல்ல அப்படின்னு கி. வீரமணியின் தனது கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். இதற்கிடையே வந்து திண்டுக்கல் எம்பி அந்த மாநாட்டிலே பேசும் பொழுது பழனி கோயில் அந்த முருகனுக்கு பின்பக்கம் வந்து இஸ்லாமியர்களும் கூட வழிபாடுகள் ஒரு நேரத்தில் செஞ்சுருக்காங்க அப்படின்னு ஒரு தவறான வரலாற்று பதிவுகளை செய்திருக்காங்கன்னு சொல்லி பல இந்துத்துவ அமைப்பினரும் கண்டனங்களை தெரிவித்திருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
ஒரே செய்திக்குள்ளார 3 செய்தி சொல்லியிருக்கீங்க. இவர்களுக்கு என்ன ஒரு வயிற்றெரிச்சல் வருகின்றது என்று சொன்னால், தமிழ் இலக்கியங்கள், முருகனை பற்றிய பாடல்களை பற்றிய ஆராய்ச்சி கட்டுரைகள், இப்ப திருப்புகழ் இருக்கிறது. திருப்புகழை பற்றி சொல்லும்போது திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த அளவுக்கு திருப்புகழை சொல்லும் போது உங்களுடைய தமிழ் வாயில விளையாடும், தமிழ் வளரும். ஆகவே தமிழை வளர்த்தவர்கள் தெய்வீகத்தை ஆன்மீகத்தை வளர்த்திருக்கிறார்கள். ஆன்மீகமும் தமிழும் தெய்வத்தமிழ் சேர்ந்தான் வளர்ந்திருக்கிறது, தனியாக பிரிக்க முடியாது. எப்படி பாலில் நீங்கள் தண்ணியை கலந்த பிரிக்க முடியாது, அந்த மாதிரி தான் இது. இப்போ நீங்கள் எப்படி இதை பார்க்கணும்னா, ஐயோ கல்வியை காவியமயமாக்கிறீர்கள், ஐயோ இலையெல்லாம் பச்சையாக்கிறீங்க. இலையுடைய தன்மை பச்சை தான், பாலுடைய தன்மை வெண்மை தான். அதே போல இந்த நாட்டுடைய தேசிய தன்மையை ஆன்மீக மரபு தான், அது காவி தான். இது வந்து நான் ஏதோ புதுசாக கண்டுபிடிச்சி சங்கின்றுவாங்க உடனே. இப்படி சொன்ன உடனே ஒரு முத்திரை சங்கி. இது சொன்னது யாருன்னா, மோதிலால் நேருவெல்லாம் சேர்ந்து இந்த காங்கிரஸ் கொடி கமிட்டி என்று ஏற்படுத்துகிறார்கள். அந்த கொடி கமிட்டி வந்து எல்லாம் சேர்ந்து ஒரு 7 பேர் கொண்ட கொடி கமிட்டி நாடு முழுக்க சேர்ந்து சுற்றுப்பயணம் செய்து நம்ம நாட்டுடைய சுதந்திரம் அடையவதற்கு முன்பு ஏற்படுத்தப்பட்ட கொடி கமிட்டி நம்ம நாட்டுடைய கொடியாக எது இருக்க முடியும் என்று ஒரு ஆராய்ச்சி பண்ணுகிறார்கள். மக்கள் கருத்தை கேட்கிறார்கள், நிபுணர்கள் கருத்தை, ஹிஸ்டாரியன்ஸ் எல்லாரையும் பார்த்து கேட்குறாங்க. அவங்க கடைசியாக கன்க்ளூட் பண்றது என்னன்னா, இந்த நாட்டினுடைய தேசியத்தன்மையை பிரதிபலிக்கக்கூடிய கலர் நிறம் காவி. ஆகவே காவி கொடி தான் இந்த நாட்டுடைய தேசிய கொடி. சொன்னது யாரு? காங்கிரஸ் கட்சி ஏற்படுத்திய கொடி கமிட்டியுடைய ரெக்கமெண்டேஷன். அதை வந்து காந்தி மாத்தினாருங்கிறது அடுத்து வேற வரலாறு, அதுக்கு போக வேண்டாம். ஆனால் இதுதான் தேசியம். அப்ப தேசியத்தை வந்து பாடப்போகிறோம் இலக்கியங்கள் மூலமாக. அதில் அவருக்கு என்ன ஒரு வயிற்றெரிச்சல் தெரியல. ரெண்டாவது பாருங்க, இப்போ வந்து பழனிமலை முருகனுக்கோ இல்லை திருச்செந்தூர் முருகனுக்கோ இல்லை ஏதோ ஒரு முருகன் கோயிலுக்கோ யாரோ ஒருத்தர் போய் நீங்கள் பழனிமலை முருகனுக்கு போய் நான் போய் உண்டியல்ல காசு போடுறேன், அண்ணாதுரை தோசத்தை காசு நான் போடுறேன், அப்படி வேண்டிட்டு நான் ஒன்றும் காசு போடலையே.
இந்த கோயிலோட வளர்ச்சிக்காக
கோயிலுடைய வளர்ச்சிக்காக, முருகனுடைய புகழ் பரப்புவதற்காக, கந்தர் சஷ்டி கவசத்தை இன்னும் 4 பேர் சொல்ல வேண்டும், கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காக, திருப்புகழை பரப்புவதற்காக, அதுக்கு தான் ஒருத்தர் காசு போடுறான். பெரியார் கொள்கையை பரப்புறதுக்கு யாரும் காசு போடலை. அப்ப அந்த காசை எடுத்து நீ செலவு செய்வாயேயானால், அதை வைத்து ஒரு கல்வி நிறுவனமோ கல்லூரியோ அமைப்பாயேயானால் கட்டாயமாக இந்த ஹிந்து சமய இந்த பிரச்சாரத்துக்காக பணிக்காக அந்த பணம் செலவு செய்யப்பட வேண்டும் என்று நீதிமன்ற தீர்ப்பு வந்த பிறகு இப்படி செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆகவே இந்த கிரெடிட் முழுக்க போக வேண்டிய நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்த நீதிபதிக்கு தான். அது மக்கள் உணர்வை புரிந்து கொண்டு தீர்ப்பு கொடுத்திருக்கிறார். இது நாம் பார்க்க வேண்டியது. இப்போ இந்த நிகழ்ச்சியை பற்றி வருவோம். இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் வந்து முருகன் பெயரை சொல்லி வந்து ஒரு அரசியல் மாநாடு போல நடத்தியிருக்கிறார்கள். ஏன்னா அதுக்கு வந்து அந்த ஒருங்கிணைப்பாளர் என்ற ஒருத்தரை வந்து சுகி சிவன் ஒருத்தரை போட்டிருக்காங்க. அதிலிருந்தே தெரிஞ்சு போச்சு அவர் யார் நமக்கே தெரியும். பழனியில் இருக்கிறது முருகர் சிலையே அல்ல என்று யார் பேசினாரோ அவர் தான் அந்த முருகர் மாநாட்டுக்கு ஒருங்கிணைப்பாளர், சீஃப் கோஆர்டினேட்டர். இப்போ என்னன்னா ஒரு ஹிந்து எதிர்ப்பு அலை திமுக மேலே வந்து விடுமோ என்ற அச்சத்தின் காரணமாக திமுக வந்து ஒரு ஹிந்து ஆதரவான ஒரு சூழ்நிலை, ஹிந்துக்களுக்குன்னு ஆதரவான ஒரு கட்சி தான் என்ற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துவதற்காக இப்படி வந்து இந்த மாநாட்டை நடத்தியிருக்கிறார்கள். இப்போ இந்த மாநாடு நடத்த யார் பணம் செலவு பண்ணியிருக்காங்க? அறநிலையத்துறையா, கோயிலா, இல்லை வேற ஏதாவது பணமா தெரியாது
அது ஆர்டிஐயில் நீங்கள் கேட்டால் அதுக்கான தகவல் வரக்கூடாத அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது ஏற்கனவே ரமேஷ் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்.
சொல்லியிருக்கிறார். ஆகவே இதெல்லாம் மர்மமாக இருக்கிறது. ஆகவே என்னன்னா ஹிந்துக்களுடைய வரிப்பணம் தான் இப்படி பார்த்தாலும் அந்த வரிப்பணத்திலே ஹிந்துக்களை குழப்பி அந்த ஓட்டு வங்கியை தக்க வைப்பதற்காக நடத்தப்பட்ட ஒரு அரசியல் நாடகமாகத்தான் இதை நான் பார்க்க முடிகிறது.
இப்போ ஒரு கோயில் வந்து ராமாயணத்தை பற்றி ஒருத்தர் பெரியவர் வந்து சொல்கிறார், ராமனுடைய குணங்கள்லாம் பற்றி சொல்லும்போது நம்ம கூட மெய் சிலிர்க்கும். இப்போ அதே பார்த்தீங்கன்னா பல இடங்களில் கம்பன் விழா என்று நடத்துவார்கள். அந்த கம்பன் விழாவில் போனீங்கன்னா தமிழ் புலமையை ஒருத்தர் காட்டி கொண்டிருப்பார்களே தவிர ராமன் மேலே ஒரு பெரிய ஒரு பக்தி உங்களுக்கு வரப்போவதில்லை. அதே போல ஒரு அரசியல் கூத்து தான் இங்கே நடந்தது நான் பார்த்த வரைக்கும். முருகன் மேல ஒரு ஆன்மீகமான ஒரு, அதை இவர் உதயநிதியாக சொல்லிட்டார், இது ஆன்மீக மாநாடு அல்ல என்று அவரே தெளிவாக வந்து அறிக்கையை விட்டிருக்கிறார்.
போன வருடம் செப்டம்பரில் வந்து சனாதன ஒழிப்பு மாநாட்டில் கலந்துக்கிட்டாங்க. இந்த தடவை முருகன் மாநாடு நடத்திருக்காங்க.
முருகன் மாநாடு அவ்வளவுதான், பேனர் மட்டும் மாறுகிறது, அதே தலைவர்கள் அதே ஆட்கள்.
அவர்களை அப்படி செய்ய வச்சிருக்கிறாங்க இந்து மக்களுடைய எதிர்ப்பும் அப்படின்னு சேர்த்தே பார்க்கலாம்.
ஆமாம். ஆகவே ஹிந்து ஓட்டுக்களுக்காக நடத்தப்பட்ட ஒரு அரசியல் மாநாடு என்பதை தாண்டி இதை நம்ம பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இது ரெண்டாவது. மூன்றாவது, இப்போ இவங்க செய்கிறாங்க ஒரு நல்ல கருத்து தான். இந்த மாதிரி கந்த சஷ்டி கவசத்தை பாடினால் அதற்கு பரிசு கொடுக்க போகிறார்கள், கட்டுரைகள், இதெல்லாம் வந்து ஒரு நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அம்சம். யார் செய்தாலும் வரவேற்கணும் வெளிப்படையாக இதை நாம் பார்க்கும்போது. ஆனால் இதில் ஏதோ உள்நோக்கம் இருக்குமா என்று நமக்கு ஒரு சந்தேகம் நிற்கிறது. ஏன்னா எல்லாத்தையும் இவங்க காசு பார்க்கறதுக்கு தான் முயற்சி பண்ணுவாங்க, அதை தாண்டி ஒன்றும் உங்களுக்கு நோக்கம் இருக்காது. எதனால் அப்படி சொல்கிறேன்னா பாருங்கள், கேரளாவில் ஒரு முன்னுதாரணம். காலடியில் வந்து சம்ஸ்கிருத பல்கலைக்கழகம் ஆரம்பித்தாங்க, சான்ஸ்கிரிட் யூனிவர்சிட்டி ஆரம்பித்து சம்ஸ்கிருதத்தை வளர்ப்பதற்காக அந்த யூனிவர்சிட்டி. அதன் பிறகு கம்ப்யூட்டர் சயின்ஸ் மற்ற கோர்ஸ்லாம் ஆரம்பித்தாங்க. இப்போ என்னன்னா அதில் ஒரே ஒரு சப்ஜெக்ட் சில பேர் படிக்கிறாங்க சம்ஸ்கிருதம், அவ்வளோதான். மற்றபடி ஜென்ரல் காலேஜ் மாதிரி தான் இருக்கும். எந்த நோக்கத்துக்காக அந்த பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கப்பட்டதோ அந்த நோக்கம் இப்போ இல்லை. ஆகவே வெளியில வந்து இது மாதிரி முருகன் மாநாடு என்று சொல்லி முருகனுக்காக என்று சொல்லி போட்டிகள் நடத்தினால் கூட வேற ஏதாவது உள்நோக்கம் இருக்கின்றதா என்பதை நாம் உற்று நோக்கணும், போக போக பார்க்கணும். ஏன்னா நீங்க சொன்னீங்க, ஆரம்பத்தில் சொன்னீங்க, அந்த சம்பந்தமில்லாத ஆட்கள்லாம் வந்து மேடையில் உட்கார்ந்து பேச வைக்கிறாங்க. முருகன் கோயிலுக்கு பின்னால் முஸ்லீம்கள் தொழுகை செய்கிறாங்க, அதனால வந்து இவர் வந்து எல்லோத்துக்கும் சமமானவர் மேடையில் பேசுகிறாரோ, தவறான பதிவு நீங்கள் சொன்னீங்க. இப்போ இதே போல ஆரம்பித்து தான் பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்தில் இன்றைக்கு சிக்கந்தரமலை என்று சொல்கிறான்.
சிக்கந்தர்
திருப்பரங்குன்றம் என்பது அறுபடை வீடுகளில் ஒன்று என்று பல ஆண்டுகளாக ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நம்ம இலக்கியங்களில் படிக்கிறோம். ஆனால் அந்த திருப்பரங்குன்றத்து மலை மேலே ஜோதி ஏற்ற முடியாது, விளக்கேற்ற முடியாது. ஏன்னா அது வந்து சிக்கந்தருக்கு சொந்தமானது. அந்த சிக்கந்தரன் பேர் வந்தால் கூட ஒரு 500 600 வருஷம் முன்னாடி வந்திருக்கணும். அதுக்கு முன்னாடியே திருப்பரங்குன்றம் முருகன் இருந்திருக்கிறார், இலக்கியங்களை பாடப்பட்டிருக்கிறது. ஆகவே இப்படி பின்னால் ஒருத்தர் வந்து தொழுகை நடத்த உண்மையிலே வந்து பண்ணியிருக்காரா என்பதை பார்த்து அப்படி இருக்குமேயானால் இப்போதே அது தடை செய்யப்பட வேண்டும். இல்லாட்டி திருப்பரங்குன்றத்துக்கு ஏற்பட்ட கதி பழனிக்கு ஏற்படக்கூடிய ஆபத்து இருக்கிறது. அதனால இந்த மாநாடு நடத்துகிற என்கிற பேரில் பழனி கோயிலை பட்டா போட்டு கொடுக்க முயற்சி நடந்திருக்கிறதா என்றெல்லாம் நமக்கு பயம் வருது. ஏன்னா என்ன வேணா பண்ணக்கூடிய ஆட்கள் தானே இவங்க எல்லாமே. இதில் பாருங்க, லோகோ ஒன்று போட்டிருக்காங்க. அந்த லோகோவை பார்த்தாவே புரியும்.
அப்படியே முருகரை ஹைஜாக் பண்ணிட்டு போகக்கூடிய முயற்சி மாதிரி தான் எனக்கு தோன்றுகிறது. பூணூல் போடலாமா முருகனுக்கு? அது
போனால் போதுன்னு பட்டையும் குங்குமமும் மட்டும் வச்சுருக்காங்க.
ஆமா, போடலாமா கேள்வி. முப்புரி நூல் அணிந்தவர் தானே எல்லா இடத்துலையும் அப்படிதான். உலகம் முழுக்க எங்க நீங்க முருகன் சிலையை பார்த்தாலும் முப்புரி நூல் அணிந்து தான் இருப்பார். இவங்க வந்து அதை இல்லாம பண்றாங்க, புரட்சி பண்றாங்க. அப்ப முருகனுடைய அடையாளத்தையே மாற்றக்கூடிய ஒரு முயற்சி சத்தம் போடாமல் நடந்து கொண்டிருக்கின்றது. இதுக்கு முன்னால் அந்த சைமன் என்கின்ற சீமான் ஒரு முருகர் தொப்பி மாதிரி எல்லாம் போட்டெல்லாம் கேலியா ஒன்று போட்டார்.
சரி, ஒரு சிக்ஸ் பேக்கோட இருப்பார் முருகன்.
ஆமா, முருகன் முருக்கன், ஆமா
கேட்டால் அவர் முருக்கன், அவர் இது பாடி அப்படி தான் இருக்கும், முறுக்கேறி போய் இருக்கும்.
ஆமா, அவர் புது விளக்கம் கொடுப்பார்.
மலையில் இருக்கிறாரு, அதனால் முறுக்கேறி போயிடும்.
இப்போ அதனுடைய அடுத்த கட்டமாக நகர்வாக இதை நம்ம பார்க்க முடிகிறது. ஆகவே இது பின்னால யாரா இருக்காங்களோ அதெல்லாம் தெரியாது. நம்முடைய ஹிந்து பாரம்பரியத்தை நீர்த்து போக செய்யக்கூடிய ஒரு முயற்சியா என்று விழிப்புணர்வோடு இதை நம்ம அணுக வேண்டி இருக்கிறது. இருந்தாலும் இதன் மூலம் சில போட்டிகள் நடத்தி அதனால் சில மாணவர்கள் மாணவிகள் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு இதை நாம் வரவேற்கலாம்.